Thiruparankundram த்தில் உள்ள சிக்கந்தர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு தடை இல்லை என நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. சந்தனக்கூடு கந்தூரி விழா நடத்துவதற்கு தடை இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரஃபிக் ராஜா. ரஃபிக் ராஜா, உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவு பற்றிய விவரங்கள் என்ன?
நிச்சயமாக மதுரையைச் சேர்ந்த மாணிக்க மூர்த்தி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று ஒரு வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா உள்ளது. இந்த தர்காவில் வருடந்தோறும் சிக்கந்தர் பாதுஷாவுடைய உற்சவ ஊர்விழா என்று சொல்லக்கூடிய சந்தனக்கூடு விழா என்பது நடைபெறும். இந்த சந்தனக்கூடு விழாவின் போதுதான் ஒவ்வொரு வருடமும் ஆடு கோழி பலியிடப்பட்டு அந்த கந்தூரி என்பது நடைபெறும். இந்த ஆண்டு ஏற்கனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் 3 நீதிபதிகள் அசைவ கந்தூரி விழா நடத்துவதற்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்நிலையில் தான் இந்த சந்தனக்கூடு என்பது கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஜனவரி 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்த விழாவில் கந்தூரி நடத்துவதற்கு தடை விதிக்க கோரிதான் இவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் சற்று முன்பாக நீதிபதி ஜோதிராம் முன்பாக விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கந்தூரி நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது, ஆனால் அதை கருத்தில் கொள்ளாமல் இந்த வருடம் இவர்கள் சந்தனக்கூடு என்ற பெயரில் கொடியேற்றி விழா துவங்கி உள்ளனர். எனவே கந்தூரி விழா நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என வாதிட்டார். அப்பொழுது நீதிபதிகள், குறுக்கிட்ட நீதிபதிகள் தர்கா தரப்பில் யார் ஆஜராகி உள்ளார்கள் என கேட்டார்கள். அப்பொழுது மனுதாரர் தரப்பில் இந்த வழக்கு இன்றுதான் விசாரணைக்கு, அதாவது அட்மிஷன் என்று சொல்லக்கூடிய முதல் நாள் தான் விசாரணைக்கு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் நீதிபதி இடைக்கால உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்க முடியாது, இந்த வழக்கில் தர்கா தரப்பில் அவர்கள் மனுதாரர்கள் ஆஜராகி உரிய விளக்கம் வேண்டும், எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை வருகின்ற 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கின்றோம், அன்று தர்கா தரப்பில் விளக்கம் அளிக்க வேண்டும், அதற்கு பின்பாக ஒரு முடிவு எடுத்துக்கலாம் என கூறி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர். குறிப்பாக இந்த விழாவில் எந்த இடைக்கால தடையும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.